நிலையான ஆழமான விண்வெளி ஆய்வு. சந்திரனில் இருந்து செவ்வாய் வரை விண்வெளி ஆய்வின் எதிர்காலம் எப்படி இருக்கும்? இது இனி புதிய உலகங்களை அடைவது மட்டுமல்ல, அது அங்கேயே தங்குவது பற்றியது. வாழ்வது, வேலை செய்வது மற்றும் பூமிக்கு அப்பால் ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவது. இன்று நிலையான ஆழமான விண்வெளி ஆய்வு பற்றிய பார்வையில் நாம் மூழ்கி வருகிறோம். மேலும் சந்திரனுக்கான தற்போதைய பயணங்கள் செவ்வாய் கிரகத்தில் மனித குடியேற்றத்திற்கு எவ்வாறு வழிவகுக்கின்றன. நிலைத்தன்மை ஏன்? வரலாற்று ரீதியாக விண்வெளி பயணங்கள் குறுகிய கால மற்றும் பெரிதும் பூமியைச் சார்ந்தவை. எடுத்துக்காட்டாக, சந்திரனுக்கான அப்பல்லோ பயணங்கள் நாட்கள் மட்டுமே நீடித்தன. ஆனால் எதிர்கால பயணங்கள் நிரந்தர அல்லது அரை நிரந்தர வாழ்விடங்களை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளன. நிலைத்தன்மை என்பது தொழில்நுட்பங்கள் மற்றும் அமைப்புகளை உருவாக்குவதை குறிக்கிறது. அவை நிலவு அல்லது செவ்வாய் மண், பனி மற்றும் சூரிய ஒளி போன்றவை உள்ளூர் வளங்களை பயன்படுத்துதல், விநியோகங்களுக்காக பூமியை நம்பியிருப்பதை குறைத்தல், காற்று, நீர் மற்றும் கழிவுகளை மறுசுழற்சி செய்தல் மற்றும் நீண்டகால மனித இருப்பை ஆதரித்தல். இது உயிர் வாழ்வது மட்டுமல்ல, இது செழிப்பு பற்றியது. சோதனை களமாக சந்திரன். இந்த யோசனைகளை சோதிக்க சந்திரன் மிக நெருக்கமான மற்றும் பாதுகாப்பான இடம். நாசாவின் ஆர்டெமிஸ் திட்டம் மனிதர்களை மீண்டும் சந்திரனில் தரையிறக்க திட்டமிட்டுள்ளது, இந்த முறை தங்குவதற்காக. இந்த தசாப்தத்தின் இறுதிக்குள் சந்திரனை சுற்றி வரும் சந்திர நுழைவாயில் மற்றும் மேற்பரப்பு பயண சோதனைகளை காண்போம். சந்திர வாழ்விடங்கள், உயிர் ஆதரவு அமைப்புகள், ரெகோலித் அடிப்படையிலான கட்டுமானம், நிலவு மண்ணை பயன்படுத்தி தங்குமிடங்களை உருவாக்குதல், சூரிய சக்தியை பயன்படுத்தும் மின் அமைப்புகள், ISRU நிலவின் பனியிலிருந்து தண்ணீரை பிரித்தெடுப்பது போன்ற இன்சிட்டு வள பயன்பாடு. ESA, JAXA போன்ற சர்வதேச கூட்டாளிகளும் ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் ப்ளூ ஆரிஜின் போன்ற தனியார் நிறுவனங்களும் ஈடுபட்டுள்ளன. சந்திர நிலைத்தன்மைக்கான உலகளாவிய கூட்டணியை உருவாக்குகின்றன. சந்திரனில் இருந்து செவ்வாய் கிரகத்திற்கு. நாம் சந்திரனில் நிலையான முறையில் வாழ முடிந்தவுடன் அடுத்த பாய்ச்சல் செவ்வாய் கிரகமாகும். செவ்வாய் கிரகம் அதிக சவால்களை முன்வைக்கிறது. அது தொலைவில் உள்ளது, மெல்லிய வளிமண்டலம், தீவிர வெப்பநிலை மற்றும் எளிதான திரும்பும் பயணம் இல்லை. ஆனால் இது இவற்றையும் கொண்டுள்ளது: உறைந்த நீர், கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த வளிமண்டலம், ஆக்சிஜன் மற்றும் எரிபொருளாக மாற்றப்படலாம். நிலத்தடி வாழ்விடங்களுக்கான சாத்தியம். நாசாவின் செவ்வாய் கிரக பயண இலக்குகள் சந்திரனில் இருந்து நாம் கற்றுக்கொள்வதை பெரிதும் சார்ந்துள்ளது. எடுத்துக்காட்டாக, ஸ்பேஸ் எக்ஸ் சபாட்டியர் எதிர்வினையை பயன்படுத்தி மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ராக்கெட்டுகள் மற்றும் ஆன்சைட் எரிபொருள் உற்பத்தியை பயன்படுத்தி செவ்வாய் கிரக காலனித்துவத்தை ஒரு யதார்த்தமாக்கும் ஒரு ஸ்டார்ஷிப் கடற்படையை கற்பனை செய்கிறது.
நிலைத்தன்மையை இயக்கும் முக்கிய தொழில்நுட்பங்கள். இதை சாத்தியமாக்கும் தொழில்நுட்பத்தை உடைப்போம். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், சூரிய பேனல்கள் மற்றும் அணு நுண் உலைகளும் வாழ்விடங்களுக்கு சக்தி அளிக்கும். மூடிய லூப் வாழ்க்கை ஆதரவு, நீண்ட கால பயன்பாட்டிற்காக காற்று, நீர் மற்றும் கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் அமைப்புகள். 3D அச்சிடுதல் அண்ட் கட்டுமானம், பூமியிலிருந்து அனைத்தையும் ஏவுவதற்கு பதிலாக கட்டமைப்புகளை உருவாக்க உள்ளூர் பொருட்களை பயன்படுத்துதல். மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ஏவுதள அமைப்புகள் செலவுகளை குறைத்து பணி அதிர்வெண்ணை அதிகரிக்க. AI and robotics, விரோதமான சூழல்களில் பராமரிப்பு, ஆய்வு மற்றும் செயல்பாடுகளுக்கு. முடிவு நிலையான ஆழமான விண்வெளி ஆய்வு என்பது இனி அறிவியல் புனைகதை அல்ல, அது இயக்கத்திலுள்ள ஒரு வரைபடம். சந்திரனில் வாழ கற்றுக்கொள்வதன் மூலம் செவ்வாய் கிரகத்தை அடையவும் இறுதியில் இன்னும் அதிக தூரம் ஆராயவும் நாம் தயாராகிறோம். மனிதகுலம் பல கிரக இனமாக மாறுவதற்கான விளிம்பில் உள்ளது. மேலும் அந்த எதிர்காலத்தை திறப்பதற்கான திறவுகோல் நிலைத்தன்மையாகும்.